உங்களை சுற்றி இருக்க friends and family and kids கிட்ட என்னால் ரெண்டு கொஸ்டினுக்கு ஒரே ஆன்சர் சொல்ல முடியும், உங்களால் சொல்ல முடியுமான்னு சொல்லி கெத்து காட்ட உங்களுக்கு ஆசையாக இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். Hello friends, welcome back to Curious Clues. நம்ம சுட்டி உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அப்போ திடீர்னு அவளுக்கு ஒரு சந்தேகம் வருது. உடனே அவள் அம்மாவை கூப்பிட்டு கேட்டுறா, அம்மா பறக்கிறதுக்கு பேர்லாம் நம்ம பறவைன்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி காட்டில் வாழ்கிறதுக்கு பேரெல்லாம் என்னன்னு கேட்குறா. அதே சமயம் நம்ம குட்டி உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கான். அப்போது அவனுக்கு ஒரு சந்தேகம் வருது. அம்மா போலீஸ் அந்த திருட கையில் மாட்டுறது என்ன அப்படின்னு கேட்குறான். இப்போ அம்மா ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே டைமில் பதில் சொல்லி ஆகணும். இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும் ஒரே டைமில் என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? விலங்கு. ஒரு நாள் நம்ம சுட்டியும் குட்டியும் அவங்க பாட்டி கூட வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ சுட்டி வந்து நிலாவை பார்த்துட்டு, பாட்டி நிலாவுக்கு இன்னொரு பேர் இருக்கான்னு கேட்குறான். அதே டைம்ல நம்ம குட்டி வந்து நாளைக்கு என்ன கிழமை அப்படின்னு கேட்குறான். இப்போ பாட்டி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே நேரத்தில் என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? திங்கள். ஒரு நாள் நம்ம சுட்டியும் அம்மாவும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் கண்ணில் கருப்பு கலரில் போடுறது என்ன அப்படின்னு சுட்டி கேட்குறா. அதே சமயம் நம்ம குட்டி வந்து இந்த பேனாக்குள்ளே இருக்கிறது என்னம்மா அப்படின்னு கேட்குறான். ரெண்டு பேர்த்துக்கும் அம்மா ஒரே டைமில் என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னு தெரியுமா? மை. ஒரு நாள் நம்ம சுட்டியும் குட்டியும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது சுட்டி வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்குறான், அம்மா நான்கில் ஒரு பங்கு என்ன அப்படின்னு கேட்குறான். அதே சமயம் குட்டி வந்து நம்ம நடக்கிறதுக்கு உதவுறது என்னம்மா அப்படின்னு கேட்குறான். இப்போ ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே டைமில் அம்மா என்ன பதில் சொல்லியிருப்பாங்க? கால். ஒரு நாள் சுட்டிக்கு அவங்க அம்மா கொலுசு வாங்கி வச்சுருக்காங்க. அதை பார்த்த சுட்டிக்கு அது என்ன கொலுசுன்னு தெரில. உடனே அம்மாவை கூப்பிட்டு அம்மா இது என்ன கொலுசுன்னு கேட்குறா. அதே டைமில் நம்ம குட்டி, அம்மா நீங்கள் கோயிலுக்கு போகலான்னு சொன்னீங்கல்ல, அது என்ன கிழமை சொன்னீங்கன்னு கேட்குறான். இப்போ ரெண்டு பேர்த்துக்கும் அம்மா ஒரே டைமில் என்ன ஆன்சர் சொல்லியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? வெள்ளி. இதே மாதிரி நீங்கள் கெத்து காட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பின்னாடி நிறைய வீடியோஸ் போட போகிறோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.